மரபணு மாற்றப்பட்ட நெல் ரகங்கள், genetically modified crops, genetically modified உணவு அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்கக்கூடியது. இப்போது ஜீன் எடிட்டட் ரைஸ் அப்படிங்கிற ஒரு புதிய நெல் ரகத்தை ஒன்றிய அரசாங்கம் அனுமதி தருவதற்கான ஒரு தருவாயில் இருக்காங்க. இதற்காக விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. அடிப்படையில் ஏன் இந்த எதிர்ப்பு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குன்னா, இதற்கு முன்பாக இந்தியாவில் அனுமதிக்கப்பட்ட ஒரு மரபணு மாற்றப்பட்ட பொருள் அப்படின்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா பிடி காட்டன், மரபணு மாற்றப்பட்ட கத்திரிக்காய், மரபணு மாற்றப்பட்ட பருத்தி அப்படிங்கிறதா. இந்த பருத்தி என்பது எப்படி செய்யப்படுகிறது? ஜெனட்டிக் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது என்னன்னா, இரண்டு சம்பந்தம் இல்லாத உயிரினங்களை ஒன்றாக கலந்து அதன் மூலமாக ஒரு புதிய உயிரினத்தை உருவாக்குவது, இதுதான் ஜெனட்டிக்லி மாடிஃபைடு ஆர்கனிசம் என்று வழங்கப்படுகிறது. தற்போது அதன் தொடர்ச்சியாக 2010ஆம் ஆண்டு மரபணு மாற்றப்பட்ட கத்திரிக்காயை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி கொண்டு வந்தாங்க. போதியமான ஆய்வுகள் செய்யாமல் இதை அனுமதிக்க கூடாது என்று விவசாயிகள் எதிர்த்தார்கள். போதிய ஆய்வுகள் இல்லாத காரணத்தின் காரணமாக அந்த மரபணு மாற்றப்பட்ட கத்திரிக்காயினுடைய அனுமதி நிறுத்தி வைக்கப்பட்டது. அதற்கு பின்பாக 2014ஆம் ஆண்டு வந்து மரபணு மாற்றப்பட்ட கடுகை கொண்டு வருவதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. உச்சநீதிமன்றம் 2024ஆம் ஆண்டு இந்த கடுகை வந்து அனுமதிக்க கூடாது என்று நீதிபதி நாகரத்னா அவர்கள் தீர்ப்பு வழங்கினார்கள். அதோடு கூடுதலாக மரபணு மாற்ற பொருட்களை முறைப்படுத்துவதற்கான இந்தியாவில் கொள்கை இல்லை என்ற ஒரு அறிவிப்பையுமே வெளியிட்டாங்க. அதன்படி கொள்கை உருவாக்க வேண்டும் என்று சொன்னாங்க. இந்த நிலைமையில தான் 2022ஆம் ஆண்டு ஜெனோம் எடிட்டட் என்கின்ற புதிய தொழில்நுட்பத்திற்காக உருவாக்கப்படுகின்ற பயிர்களுக்கு ஜெனட்டிக் இன்ஜினியரிங் அப்ரைசல் கமிட்டியோட அனுமதி தேவையில்லை என்ற சட்ட விதிவிலக்கு தருகின்ற ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஒரு கைட்லைன்ஸ் வந்துச்சு. ஸோ இந்த கைட்லைன் மூலமாக மறைமுகமாக மரபணு மாற்றப்பட்ட விதைகளை வந்து இது மரபு திருத்தப்பட்ட விதை என்று வேறு ஒரு பெயரில் அனுமதிக்கின்ற ஒரு மறைமுகமான வேலைகளை முன்னெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனுடைய முதற்கட்ட ஒரு பணியாக என்னன்னா, 2 மாதங்களுக்கு முன்பாக ஒன்றிய வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் வந்து இந்தியன் கவுன்சில் ஃபார் அக்ரிகல்ச்சர் அவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய 2 மரபணு மாற்றப்பட்ட நெல்லை வந்து நாங்கள் அறிமுகம் செய்கிறோம், இது வந்து காலநிலை மாற்ற பாதிப்பை எதிர்த்து நின்று வளரக்கூடிய ஆற்றல் படைத்தது அப்படின்னு ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்ப அடிப்படையில் இந்த தொழில்நுட்பத்திற்கும் மரபணு மாற்றப்பட்ட தொழில்நுட்பத்துக்கு வேற எந்த வித்தியாசம் கிடையாது. ஜெனட்டிக்லி மாடிஃபைடு என்பதற்கும் ஜெனோம் எடிட்டட் என்பதற்கும் பெரிய அளவுக்கு வித்தியாசம் இல்லை. வேறு ஒரு நுண்ணுயிரினுடைய மரபணுவை சேர்த்துதான் இந்த தொழில்நுட்பத்தை மேற்கொள்கிறார்கள். எனவே இவை ஆபத்தானது. இந்த நெல் ரகத்தின் மூலமாக மண்ணுக்கும் நீருக்கும் நிலத்துக்கும் பிற உயிரினங்களுக்கும் என்ன ஆபத்து உண்டாக்கக்கூடும் என்பதற்கான அறிவியல் ரீதியாக இருக்கக்கூடிய பயோசேஃப்டி அனாலிசிஸ் என்பது போதுமான அளவுக்கு செய்யப்படவில்லை. அப்படி செய்யாமல் இதை அனுமதிப்பது என்பது மக்களுடைய உயிருக்கும் உடமைக்கும் பெரிய ஆபத்தில் தான் போய் முடியும். எனவே நமக்கு ஒரு பல்லுயிர் தன்மை இருக்கு, மரபணு ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு ஜெனட்டிக் டைவர்சிட்டி இருக்கு. இந்த ஜெனட்டிக் டைவர்சிட்டி அப்படிங்கிறது இந்த மாதிரி மரபணு மாற்றப்பட்ட உணவின் காரணமாக, மரபணு மாற்ற விதையின் காரணமாக பெரிய அளவில் பாதிப்பு உண்டாகும். எனவே ஆய்வுகளை முறைப்படியாக மேற்கொண்டு இவற்றின் காரணமாக எந்த விதமான பிரச்சனை இல்லை என்று அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டதுக்கு பின்பாக தான் அனுமதிக்க வேண்டும். நாம் இந்த அறிவியலை வந்து எதிர்க்கல. நாம சொல்றதெல்லாம் அதிகப்படியான அறிவியல் ஆராய்ச்சிகள் தேவை, அதிகப்படியான பயோசேஃப்டி அனாலிசிஸ் தேவை அப்படிங்கிறதா. எனவே இவற்றையெல்லாம் செய்யாமல் மறைமுகமாக இவற்றை கொண்டு வருவதற்கான ஒரு வேலை செய்யறாங்க. கூடுதலாக இந்த விதைகளுக்கெல்லாம் காப்புரிமை அப்படிங்கிறது வழங்கப்படுகிறது. அப்படி காப்புரிமை வழங்குவதன் மூலமாக கார்பரேட்டினுடைய மோனோபொலியாக இவை வந்து மாறுகின்றது. அப்படி மோனோபொலியாக மாறிடுச்சுன்னா விவசாயிகள் வந்து அவங்க கிட்ட தான் காசு கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற நிலைமை வந்துடும். உணவு என்பது தனியார் நிறுவனத்தினுடைய சொத்தாக மாறிவிடும், அவர்களுடைய ஏகபோக உரிமையாக மாறிவிடும். மேலுமே வந்து இந்த விதைகள் எல்லாமே மலட்டுத்தன்மையாக இருக்கும். அடுத்த ஜெனரேஷன் இங்க பண்ண முடியாது. அப்ப மீண்டும் மீண்டும் விவசாயிகள் இவரை நம்பி இருக்கக்கூடிய ஒரு ஆபத்து தான் இருக்கு. அப்படி இப்படி பல்வேறு விதமான ஆபத்தில் இருக்கக்கூடிய வெறும் வர்த்தக நோக்கத்தோடு கொண்டு வரப்படுகின்ற இந்த விதைகளை நாம் எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஏற்கனவே தமிழக மரபணு மாற்ற விதைகளை அனுமதிக்க மாட்டோம்னு ஒரு முடிவெடுத்திருக்காங்க. அந்த வகையில் மரபணு திருத்தப்பட்டதாக கூறப்படுகின்ற இந்த மரபணு மாற்ற அரிசி நெல் ரகங்களை தமிழக அரசாங்கம் ஏற்றுக் கொள்ளக்கூடாது, அதை அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும். அதுக்கான உரிய சட்டங்களை இயற்ற வேண்டும். அதான் எங்களுடைய கோரிக்கை.